சிவா, நீ வந்து 25 லைவ் போறேங்கிற, ஓ லைவுக்கு எத்தனை பேர் வர்றாங்க சொல்லு அக்காட்ட கன்ஃபார்மாக சொல்லிட்டு போயிடாத. வெற்றி நிச்சயம் முத்து அப்படின்னு ஹார்ட்டு ஹரி. ஓகே. தியா வணக்கம், நலமா அப்படிங்கிறாப்புல ஹரி. அக்கா, கத்தி குத்தெல்லாம் நம்மளுக்கு. ஐயையோ, சிரிக்க வச்சுட்டியே முத்து. முத்து, கத்தி குத்தெல்லாம் காது குத்து மாதிரியா? இது என்னய்யா தம்பி பயமுறுத்துறீங்க அக்காவை? ஹரி, தியா. ஓகே. எங்கே இருக்கு தியா ஆட்டு கொடுக்குற? வந்து 1.5 மணி நேரம், எப்போ கொடுக்குற ஆட்டு? ஒரு லைவ் தான் அக்கா. போனேன்னு சொல்லிட்டு ஏன் போகிற? உனக்கு பிடிச்ச லைவ் போ. ஏன் தம்பி அப்படி சொல்கிற பழனி? உனக்கு எத்தனை லைவ் பிடிக்கும் அத்தனை லைவ் போ தம்பி. ஒரு லைவ் நான் நேச்சுரல் அக்கா நான். ஓகே சிவா அக்கா. சிவா, நீ தூங்கி இதுக்கு பதில் சொல்லிட்டு போ. 25 அக்கா சொல்கிறதுக்கு பதில் மட்டும் சொல்லிட்டு போ சிவா. 25 லைவ் போகிற, உனக்கு எத்தனை பேர் 25 லைவ் வர்றாங்களா? ஆமாம் இல்லைன்னு மட்டும் சொல்லிட்டு போ அக்காட்ட. சரியா சிவா? சொல்லிட்டு குட் நைட் சொல்லிடு அக்காட்ட. ஓகே. காணாமா காணாமா? ஐயையோ, பாருங்கப்பா, தேடுங்கப்பா. என்ன சேடாக இருக்கீங்க Nature அக்கா? சேடாலாம் இல்லை தம்பி, நல்லா தான் இருக்கேன் தம்பி. ஆமாம், வாங்க தம்பி. நீங்களாம் யாருமே வரல. அக்கா ரொம்ப சேடாகிட்டேன். 9 மணிக்கு யாருமே வரல. ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப ஃபீலிங். ஐயோ, நம்ம உறவு அதுதான் தம்பி ராக்கி. அக்காவுக்கு கவலை வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா முத்து? 10 பேராவது வெட்டி சாய்க்காமல் போயிடும். ஐயோ, என்ன முத்து இப்படி இருக்கீங்க? உனக்கு அருவாளை சர்வ சாதாரணம் அக்கா. கத்தி குத்து எங்களுக்கு காது குத்து. படிச்சிட்டனோ? இது திருப்பி போட்டிருக்கீங்களா? முதல் அண்ணா கிரிக்கெட்டு மட்டை பிடிப்பதால் தவறான செயல். முத்து அண்ணா நீங்கள் கூல் கூல். ஆமாப்பா, பழனி சொன்ன மாதிரி அமைதியாக இருங்கப்பா தம்பி. கூல் ஆகுங்க, கவலைப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. அக்கா 15 நிமிடம் யாரும் வரலக்கா. அப்புறம் ஒரு அக்கா வந்தாங்க, ஹாய் பிரதர் சொன்னாங்க. மேடம் அவங்க லைவ் போடுறாங்க. சிவா, சிவா, ஐயோ, சிவா, என்னால் முடியல சிவா. நான் என்ன அக்கா கேட்டதுக்கே பதில் வரல. அக்கா கேட்டதுக்கே பதில் வரலையா தம்பி? 25 லைவ் போறியே, 25 பேர் வராங்களா தான் கேட்டேன். ஐயோ ஐயோ தம்பி, அதுதான் தம்பி உண்மை. உலகத்தில் யாரையும் நம்பி நம்ம போகிறோம் பார்த்தியா, திருப்பி நம்ம லைவ் வரமாட்றாங்க தம்பி. ஒரே டென்ஷன். ஏன் கேட்குற? பயம் வேண்டாம், இயற்கை. வெட்டு குத்துனாலே நமக்கு பயமாக இருக்கு ஹரி, நமக்கு பிடிக்கும். என்னாச்சு முத்து ஏதோ டெலீட் பண்ணிட்டாப்புல. அம்மா அம்மாங்கிற சொல்கிறத கேளுங்க தம்பி. என்ன புரியலை முத்து. சிவா, யாரும் வர்றதில்லைக்கா. அப்புறம் ஏன் தம்பி 25 லைவ் போகிறீங்க? போனால் ஒரு 5 லைவ் போங்க, இல்லாட்டி 10 லைவ் போங்க. உங்கள் நேரத்தை ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க சிவா தம்பி? சிவா, சரியா சிவா? என்ன மெசேஜ் டெலீட் பண்ணுறாங்களா இல்லை நீ பண்ணுறியா முத்து? அக்கா சிவா சொல்கிறாப்புல, அக்கா அக்கா தூக்கம். சரியா சரியா, போய் தூங்கு தூங்கு சிவா தம்பி, போய் தூங்கு தூங்கு தம்பி. பாய் அக்கா. ஓகே தம்பி, குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் அண்ணா அப்படிங்கிறாங்க சிவா. பழனி அண்ணா குட் நைட் அண்ணா. ஓகே சிவா, பாய். சிவா தம்பி பாய் பாய் அப்படிங்கிறாப்புல. கோகுலு பழனி பாய் தம்பிமா அப்படிங்கிறாப்புல பழனி. ஆமாம். ஐயோ இது என்னது இது? போனால் போகட்டும்னு சொன்னேன்ல, அதான் உன் உயிர் போகாது, பார்த்துக்கலாம் முத்து. அதான் சொன்னேன், மதுரைக்கார மண்ணில் சாய்க்க இயலாத முத்துன்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாப்புல ஹரி. சிவா தம்பி முத்து. ஆமாம், கூல் கூல் முத்து. ஆமாம், அனைவருமே பாய் பாய் அனைவரும்.